முத்துக்குமரன் இருந்தாலும் நீங்க இப்படி வார்த்தையை விட்டுருக்க கூடாது. கடைசியில நீங்க இப்படி மாட்டீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது தேவையில்லாத வேலை மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா நீங்க இப்படி பேசுனனால உங்க மேல இருக்க மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு கூடிக்கிட்டே வருது. ஆப்போசிட்ல யார் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா சொல்லுங்க. ஆப்போசிட்ல யார் உட்கார்ந்து பேசுற? அருண் பிரசாத்துங்க. என் தலைவனை உட்கார்ந்து நீங்க ஆப்போசிட்ல பேசுறீங்களா? என் தலைவன் யாருன்னு தெரியல. முன்னூறு சீரியல் பண்ணிருக்கான், முப்பது படம் பண்ணிருக்கான், மூவாயிரம் ஷார்ட் பிலிம் பண்ணிருக்கான், ஏழு வகையான கலைகள் தெரியும், முன்னூறு வகையான சாப்பாடு வகைகள் தெரியும். என் தலைவன் பிரிச்சு மேய்வான். என் தலைவன் இருக்க ஒரு ஸ்கில்ஸ் உங்ககிட்ட இருக்கா? உங்ககிட்ட வெறும் பேச்சு மட்டும் தான் இருக்கு முத்துக்குமரன், வெறும் பேச்சு மட்டும் தான் இருக்கு. இருந்தாலும் என் தலைவனை பார்த்து நீங்க இந்த ஒரு கேள்வி கேட்டிருக்க கூடாது. வெளியே என் தலைவனோட ஹார்லி துடி துடி துடிக்க போதே நீங்க என்ன பண்ண போறீங்க எனக்கு தெரியல. இருந்தாலும் சட்டுன்னு முடிச்சு விட்டான். வெறும் பேச்சை மட்டும் தான் வச்சு லாஸ்ட் சீசன்ல ஒருத்தவங்க ஜெயிச்சான்னு முடிச்சு விட்டு போயிட்டானே. ஐயோ, இதை பார்க்க எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு. சோ நம்மளாம் பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா முத்துக்குமரன் அண்ட் நம்ம அருண் பிரசாத் ரெண்டு பேரும் மோதிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். நம்ம தீபக் வந்து மொத்தமா எல்லாரையும் கூட்டு வச்சு இந்த மஞ்சரிக்கான பிரச்சனை பேசிட்டு இருந்தாரு. அப்படி பேசும்போது முத்துக்குமரன் எந்திரிச்சு பேசும்போதெல்லாம் அருண் வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அருணுக்கு ஆக்சுவலா என்ன பிரச்சனைன்னு தெரியல, தலையில ஏதாவது அடிக்கடி பட்டிருக்கா என்ன தெரியல. முத்துக்குமரன் எப்ப பேச எந்திரிச்சாலும் டக்கு டக்குன்னு அருண் அந்த இடத்துல ஏதாவது கவுண்டர் கொடுத்துட்டே இருக்காரு. அருண் எந்த இடத்துல எவ்வளவு மொக்க வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லி முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்டா கவுண்டர் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இது எதுக்கு எதுக்குன்னு எனக்கு தெரியல. மேபி முத்துக்குமரன் நல்ல ஸ்கோர் இருக்கு, முத்துக்குமரன் நல்ல கைத்தட்டல் வருதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சதுனால மேபி முத்துக்குமரன் அடிச்சாதான் நம்ம மேல வர முடியும்னு யோசிச்சாங்களோ என்ன எழவோ. ஏன்னா லாஸ்ட் சீசன் ஒருத்தவங்க அதானே பண்ணாங்க. வீட்டுக்கு வந்து என்ன கார்னர் பண்றாங்கன்னு சொல்லி கார்னர் கார்னர்னு சொல்லி ஒரு சீனை கிரியேட் பண்ணி தான் மொத்த டைட்டில் தூக்கிட்டு போனாங்க. சோ அதே மாதிரி ஒரு ரெடி பண்றாரு போல போய் தேவையில்லாம சண்டை கிளப்பிட்டு இருக்காரு. ஆக்சுவலா நீங்களும் நோட் பண்ணிருப்பீங்க, நிறைய இடங்கள்ல முத்துக்குமரன் பேசும்போதெல்லாம் அருண் தேவையில்லாம உள்ள வந்து அவர் ஒரு சீன் போடுறத நினைச்சு ஒரு வார்த்தைகளை விட்டுட்டு கடைசியில டப்பா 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 டப்பான்னு சொல்லிட்டு போறாரு. அதே மாதிரி தான் இன்னைக்கும் ஒரு சீன் நடக்குது. ஓகேவா? ஆக்சுவலா அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சிருது. அந்த மீட்டிங் முடிஞ்சு நம்ம மஞ்சரிலாம் அழுது ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு பிளா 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 சம்திங் நிறைய நடக்குது. அதை அடுத்த வீட்டுல கிளியரா மென்ஷன் பண்றேன். அந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு முத்துக்குமரன், அருண், நம்ம தீபக் இவங்க எல்லாம் உட்கார்ந்து ஒரு ஒரு விஷயம் பேசலாம், நம்ம கிளாரிபிகேஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு உட்கார்ந்து பேசுறாங்க. அப்படி பேசும்போது ரயானு தனக்கான ஒரு கொரிஸ் இருக்குன்னு சொல்லி வச்சிட்டு இருக்கான். இப்படி பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துல தீபக் என்ன பண்றாருன்னா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு நான் கிளம்புறேன்னு சொல்லி போயிடுறாரு. அப்ப அந்த இடத்துல ரயானு தனக்கான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கான். அப்ப ரயான் கருத்துக்களுக்கு ஆப்போசிட்ல முத்துக்குமரன் தெளிவா கருத்து வச்சிட்டு இருக்கான். இதுல கடைசியில அருண் என்ன நினைச்சான்னு தெரியல, முத்துக்குமரன் எப்படியா பிளாஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சிம்பிளா ஒரு வார்த்தை சொல்றான். ஏ முத்து, இந்த வீட்டுக்குள்ள நீ வந்து எல்லாரும் மண்டையும் கழுவுற, எல்லாரும் மண்டையும் கழுவி எல்லாரும் பிரெயினா நீ வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்க, அதுதான் அந்த வீட்டுல எல்லாரும் யோசிக்கிறாங்க. எல்லாருமே இந்த விஷயத்த சொல்றாங்கன்னா அப்ப இந்த விஷயத்தை இந்த வீட்டுக்குள்ள பண்றேன்னு தானே அர்த்தம். சோ அதை முதல் புரிஞ்சுக்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல திரும்ப திரும்ப முத்து வைக்கிறது ஒரே ஒரு கொஸ்டின் தான், நான் எங்கப்பா யார் மண்டை கழுவுன சொல்லுப்பா, யார் மண்டை கழுவி நான் யாரை யூஸ் பண்ண சொல்லுப்பா, என்ன வேட யூஸ் பண்ணி நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் சொல்லுப்பான்னு கேட்டா அந்த இடத்துல நம்மகிட்ட அருண்கிட்ட பாயிண்ட் இருக்காது. அருண் எப்பவும் போல ஒரே ஒரு பாயிண்ட் பிடிச்சுமா, ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட், மண்டை கழுவுற மண்டை கழுவுற மண்டை கழுவுற, நீ இந்த மாதிரி பண்ற அந்த மாதிரி பண்றேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை பிடிச்சுப்பான். அப்ப அந்த மாதிரி அந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிட்டு உட்கார்ந்து துடி துடிச்சிட்டு இருக்கான். ஓகேவா? இந்த இடத்துல முத்துக்குமரன் சிம்பிளா முடிச்சான், எப்பா நீ என்ன பேசிட்டே இருக்காதப்பா அப்படிங்கும்போது கடைசியில நம்ம அருண் சொல்றாங்க, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்க முத்து, உன்கிட்ட வேற இந்த பேச்சு திறமை மட்டும்தான் இருக்கு, இந்த பேச்சு திறமையை மட்டுமே வச்சு நீ டைட்டில் வின் பண்ணலாம் நினைக்கிற, இந்த சீசனை வந்து வின் பண்ணிட்டு போயிடலாம் நினைக்கிறேன், அது நடக்காது முத்து அப்படிங்கிறாரு. உடனே அந்த இடத்துல முத்து அப்படியா பேச்சு திறமை அது எனக்கு போதும்பா, அது எனக்கு போதேனா கடைசி சீசன் இருக்குல்ல சீசன் செவன், அதுல ஒருத்தவங்க இப்படிதான் வின் பண்ணாங்க, உனக்கு தெரியும் நினைக்கிறேன் அப்படின்னு உடனே டக்குன்னு அருணுக்கு தூக்கி வாரி போட்டு நம்ம ஹார்லியை பார்த்து சொல்றாரு, என்னடா பர்சனல் அட்டாக் பண்றியா, என்ன முத்து நினைக்கிற அப்படிங்கும்போது, பர்சனல் அட்டாக் பண்ணல, லாஸ்ட் சீசன் நடந்துச்சுல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், வெறும் வாயை வச்சுமே வச்சு டைட்டில் வின் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் பா அப்படின்னு. பாத்தியா நீ தான் பர்சனல் அட்டாக் பண்ற, இதுதான் முத்து, நீ உன்கிட்ட வேற ஒண்ணுமே கிடையாது முத்து, உன்கிட்ட இருக்கிறது வெறும் வாய் மட்டும்தான், எக்ஸப்ட் இந்த வாய் மட்டும்தான் முத்து, அந்த வாயை வச்சு மட்டுமே நீ சமாளிச்சு கொண்டு போயிடலாம், டைட்டில் வின் பண்ணிடலாம் நினைக்கிற, அது ஆகாது முத்து, பிளா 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 முத்து பிளா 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 அப்படின்னு போறான். ஐயா இதுக்கு பேர் என்னையா, இதுக்கு பேர் என்ன சொல்லலாம், மாக்கிங்னு சொல்லலாமா, இல்ல இதுக்கு பேர் என்ன பிளா பிளா பிளான்னு சொல்றதுக்கு? ஆக்சுவலா உன்கிட்ட என்ன திறமை இருக்கு நாங்க பாத்துக்கலாமா, நீ என்ன டாஸ்க் எவ்வளவு டாஸ்க் போய் கிழிச்சு நட்டி இருக்குன்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? உனக்கே ஆல்ரெடி கை நடுங்கும், என்ன டாஸ்க்ல போனாலும் வேத்து ஊத்தி கை நடுங்கிறது. நீ போனதே ஒரு ரெண்டு மூணு டாஸ்க் மட்டும் தான், அந்த டாஸ்க்ல உனக்கு துணையில இருந்தது யாருன்னா முத்துக்குமரன் மட்டும் தான். நல்லா யோசிச்சு பாருங்க, முத்துக்குமரன் கூட போய் தான் ரெண்டு மூணு டாஸ்க் வின் பண்ணிருக்கான். இதை தவிர்த்து இவன் தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு டாஸ்க் போய் வின் பண்ணிருக்கான்னு சொல்ல முடியுமா? வாய்ப்புகள் கிடையாது. குரூப் டாஸ்கா போனா கூட அங்கிட்டு போய் ஒரு கை தான் நடுங்கும், கடந்து கட கடன்னு ஆடிட்டு இருக்காப்ல. இவர் அடுத்த ஆளை பத்தி பேசுறாப்ல. முத அடுத்த ஆள் கிட்ட என்ன திறமை இருக்குன்னு பாக்குற முன்னாடி நம்ம கிட்ட என்ன திறமை இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு சீரியல் பண்ணோன்னே நம்ம வந்து பெரிய வாம் ஃபயர்லாம் கிடையாது, அது மாதிரி நல்லா புரிஞ்சுக்கணும். சும்மா நாலஞ்சு சீரியல் பண்ணிட்டோம், நம்ம ஆள் அதுக்கு முன்னாடி வந்து சீசனை வந்து வின் பண்ணிட்டு போயிட்டா உடனே நம்ம பெரிய இது ஆ ஓ அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீ இருக்கிறதுல மிகப்பெரிய டம்மி இந்த வீட்டுல, சரியா? மக்கள் உனக்கு ஓட்டு போடுறான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. நீ சும்மா டப்பா அடிச்சு சுத்துற, உனக்கு ஓட்டு போடுற கும்பல் ஒரு சில கும்பல் இருக்கும். அது லாஸ்ட் சீசன் அந்த ஹார்லிக்கு உங்க ஹார்லிக்கு ஓட்டு போட்டாங்கல்ல, அந்த கும்பலா தான் இருக்கும். அந்த கும்பலுமே எப்படி வந்துச்சுன்னு எனக்கு அந்த சீசனோட எண்டில் தான் தெரிஞ்சு. சொன்னீங்களே எத்தனை எத்தனை கோடி ஓட்டு, ஏ அப்பா அத்தனை கோடி ஓட்டுகள் சொன்னபோது நான் கூட சீசன் கடைசி வரத்துக்கு பூரா பயிலும் சென்ட்ரல் அடிச்சு நினைச்சேன். ஆனா கடைசியில் எனக்கு ஒரு குண்டத்துக்கு கையில கொடுத்தானு பாருங்க, ஆடி போயிட்டேன். அதே மாதிரி நீ ஒண்ணு பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்க, சரியா? ஒண்ணு பண்ணிட்டு வந்திருக்க, அதனாலதான் உனக்கு இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குது. உனக்கு ஆப்போசிட் ஏதாவது நடந்தா மட்டும் டக்கு டக்குன்னு ரெண்டு மூணு குரூப் வந்து உட்கார்ந்து அதை போஸ்ட் பண்றாங்க. நீ இந்த வீட்டுக்குள்ள சில பேர் லவ் கண்டென்ட்ல கொண்டு போற, சில பேர் கூட லவ் கண்டென்ட் மாதிரி பண்ண ட்ரை பண்ற, சும்மா நாச்சுக்கும் பண்ற ஃபன்னுக்கு அது உனக்கு ஃபன்னு. ஆனா வெளியே இருந்து யாராச்சும் அந்த விஷயத்தை எடுத்து ப்ரொமோட் பண்ற மாதிரி பண்ணா உடனே வெளியே இருந்து உங்க ஹார்லிக்கு கொந்தளிச்சு, ஓ இவரை யூஸ் பண்றாங்க, இவரை மட்டம் தட்டுறாங்க, இவரை இப்படி பண்றாங்கன்னு சொல்லி கொந்தளிப்பீங்களா? எனக்கு ஒண்ணும் புரியலையே. அப்போ ஹார்லி உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், உங்க ஆளு உள்ள உட்கார்ந்து ஒருத்தரை பத்தி கொட்டடிக்கிறது, மார்க் பண்றது, கிண்டல் பண்றதெல்லாம் செய்யறாருல, இதுக்கு நீங்க ஒரு போஸ்ட் போட வேண்டியதானே? இவனுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, இவர் இப்படியே போ இப்படியே பண்ணி கொண்டிருந்தால் இவரை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப சொல்ல வேண்டியதானே? தைரியமான ஆளாச்சு தானே? நீங்க தான் ரொம்ப உத்தமர்கள் அப்பா, யா யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டீங்களா? அதான் சொல்றேன்னா யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டீங்க. மார்க்கிங் அப்படிங்கிற விஷயம் இருக்க கூட நினைக்கிறீங்க. கடைசி சீசன் உங்களுக்கு அவ்வளவு பெரிய மார்க்கிங் நடந்துச்சு, அந்த விஷயங்களுக்கெல்லாம் கொந்தளிச்சிங்க, புள்ளிக்கு கொந்தளிச்சிங்க, எவ்வளவு விஷயங்கள் பண்ணீங்க. இப்போ உங்களால அதான் பண்ணிட்டு இருக்காப்ல. இதுக்கு கொந்தளிச்சு ஏ இவரை பிடிச்சி உள்ள போடுங்கடா ஏதாவது சொல்ல வேண்டியதானே? சொல்ல வேண்டியதானப்பா? புள்ளிக்கெல்லாம் ஆப்போசிட் பண்ற ஆள் தானே நீங்க, சொல்ல வேண்டியதானே? சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்கல்ல, சொல்ல மாட்டீங்க. அப்புறம் அதை எப்படி சொல்லுவீங்க? உங்களால் உள்ள பண்றது எல்லாமே உங்களுக்கு ஸ்கோர். ஆனா உங்களுக்கு ஆப்போசிட்ல யாராவது ஏதாவது பண்ணிட்டா அது ஸ்கோரிங் கிடையாது, வந்து உங்க ஆளை தப்பா காட்டுற மாதிரி விஷயமா. இதுல முத்துக்குமரனை பார்த்து உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கறதுக்கு இம்மி அளவு கூட தகுதி கிடையாது Arun-க்கு. வீட்டுல முத்துக்குமரன் பண்ற அளவுக்கு ஸ்கோரிங் எந்த இடத்துலயுமே அருண் பண்ணவே இல்லை. அதுதான் உனக்கு இப்ப பொறாமை, ஓகேவா? இவனுக்கு மட்டும் இந்த கைத்தட்டல் எங்க இருந்து வருது? இப்ப எல்லாம் வந்து ஒரு இது வந்துச்சுல, அந்த சீட்டு மேட்டர் ஒன்று வந்துச்சு, மார்னிங் ஆக்டிவிட்டி, அந்த ஆக்டிவிட்டியில கூட இவனுக்கு ஒன்று வந்திருக்கும். இவனுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு கைத்தட்டல் வருது, இவனுக்கு ஏன் கைத்தட்டல் வரமாட்டேங்குன்னு சொல்லி அதுல கூட இவன் நல்லா கவனிச்சுனா முத்து தான் சொல்லியிருப்பான், இவன் இவன் ஒரு ஆளு, இவனுக்கு ஏன் கைத்தட்டல் வருதுன்னு சொல்லிட்டு.
அவன் ஒரு ஆளா இருக்க போய் தாண்டா வீட்டுக்கு வந்த முப்பதாம் நாளே மக்கள் மனசை பிடிச்சிட்டான். நீ எல்லாம் ஒரு ஆளவே மதிக்கல, உன்னெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கல அப்படிங்கறனால தான் உன்ன ஒரு ஜோக்கர் ஸ்டேஜில் வச்சிருக்காங்க. சரியா, நல்லா புரிஞ்சுக்கணும். உன்ன ஒரு ஜோக்கர் ஸ்டேஜில் வச்சிருக்காங்க. ஆனா நீ ஒரு டப்பா அடிக்கிற தெரியுமா, ஒருத்தன் முன்னாடி பேச தைரியம் இல்லாம பின்னாடி டப்பா அடிச்சு போற தெரியுமா, இதுதான் எனக்கு என்னமோ ரொம்ப கோலத்தனமா இருக்கு. நீ நீ மிகப்பெரிய தொடரடிங்க. ஏன்னா இப்போ உட்காந்து பேசிட்டு இருப்பேன், பேசிட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்ட் வச்சு அந்த பாயிண்ட் ஒன்ற பாயிண்ட் இருக்காது, பக் பக்குன்னு வளருவ. வளரி முடிச்சு அவன் கடைசியில் ஒரு பாயிண்ட் ஒன்று லாக் பண்ணிட்டா அந்த இடத்துல உன்ட்ட இது மட்டும் தான் இருக்குடா, ஏ உன்ட்ட அது மட்டும் போற, எதுக்கு போற, பயமா தொட நடுங்குதா என்ன, தொட நடுங்குதா, இல்ல வெளியே அவசரமா போகணுமா, வேத்து ஊத்திட்டோம், வேத்து ஊத்துனாலும் ஊத்தும். ஏன்னா தலைவருக்கு கொஞ்சம் அப்பப்ப வேத்து ஊத்திரும், கை கால்லாம் நடுங்கும், அதனால போறேன்னு நினைக்கிறேன். மொத்தத்துல இவனுக்கு ஒரே ஒரு பொழப்பு தான் அந்த வீட்டுல, முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு நபரை டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். முத்துக்குமரன் எங்க எத்திஞ்சாலும் அந்த இடத்துல தாம்பே ஒரு குரலை விட்டான், அந்த இடத்துல ஒரு ஸ்கோரிங் நினைச்சு ஏதோ ஒன்று பண்றான். இடையில எத்தனையோ தடவை முத்துக்குமரன் மூக்கு உடச்சு விட்டான், அதனால இவன் திருந்தவே இல்லை. ஒரு சில இடங்களை கவனிச்சிருப்பீங்க, முத்துக்குமரன் எந்திரிச்சு இந்த ரோஸ்ட் அப்போ நம்ம சௌந்தர்யாக்கும் நம்ம சிவகுமாருக்கும் ரோஸ்ட் விழுறப்போ முத்துக்குமரன் எந்திரிச்சு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு இந்த இடத்துல உட்காரன்னு சொல்லும் போது டக்குன்னு கீழே இருந்த Arun என்ன சொல்லியிருப்பான், அப்பவே உட்காருன்னு சொல்லியிருப்பான்ல. அந்த இடத்துல எல்லாரும் சிரிச்சிருப்பாங்க, அது ஒரு பெரிய காமெடி நினைச்சு சிரிச்சிருப்பாங்க. டக்குன்னு முத்துக்குமரன் உட்கார்ந்து அப்ப நீ போய் பேச போறேன்னு சொன்னா நான் நான் பேசல, நீ பேசு, நீ தைரியமான ஆள் தானே போய் பேசு அப்படிங்கும்போது தைரியமா எந்திரிச்சு பேசியிருக்க வேண்டியதுதானே. கை கால் நடுங்கிச்சா அப்ப மட்டும் கை கால் நடுக்க வந்துடு, அதான் மாத்திரை கத்திர போட்டு வந்து பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு அந்த ஆஸ்கிங்க்கும் இப்போ பெர்மிஷனுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாம தற்கொலை மாதிரி ரெண்டுமே ஒண்ணுதான், அது தமிழ் இது இங்கிலீஷ். ஆஸ்கிங்க்கும் பெர்மிஷனுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாது தற்கொலை. நீ நீ அடுத்தால பத்தி பேசுறியா, அடுத்த ஆளுக்கு வந்து இவ்வளவுதான் தகுதின்னு பேசுற, உன் தகுதி புண்ணாக்கு என்னமோ அதை மட்டும் பேசு. அடுத்தவன் தகுதியை மக்கள் பார்த்துப்பாங்க, சரியா? அடுத்தவன் என்ன தகுதி வச்சிருக்கான், எந்த லெவல்ல இருக்கான்னு மக்கள் பார்த்துப்பாங்க. இவர் பெரிய இந்த வீட்டுக்கு பெரிய வாம் ஃபயர் மாதிரி தான், இவர் எந்த அளவுக்கு கிழிச்ச நட்டிட்ட மாதிரி தான். ஏய் நீ ஏன் இந்த முத்துக்குமார் எந்திரிச்சு ஏதாவது பேசும்போது மட்டுமே அதில் பேச்சு பேசி ஏதாவது ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ற? தனிப்பட்ட முறையில் அவன்கிட்ட ஏதாவது சண்டை இருந்திருக்கா, ஏதாவது ஒன்று பண்ணிருக்கியா சொல்லு. சும்மா இப்போ மஞ்சரி ஒன்று அட்டாக் பண்றாங்க, மஞ்சரி அட்டாக் பண்ற, இதை தவிர்த்து இந்த வீட்டுல என்ன பண்ணிருக்க சொல்ல, ஒன்னு சொல்லு, ஒன்னு சொல்லுப்பா, ஏதாவது ஒண்ணு இருக்கா? இல்ல இல்ல, இப்ப கூட நீ ஓட தானே செய்ற, இந்த ப்ரொமோல கூட ஓட தானே செய்ற, உனக்கு என்ன தகுதி இருக்கு? First of all joker bro, இவன் சரியான ஜோக்கரா இருக்கான் ப்ரோ, எனக்கே சிரிப்பா இருக்கு. இந்த ஜோக்கரை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டீங்கன்னா நான் தெரிஞ்சுப்பேன்.